அனைவருக்கும் வணக்கம். தமிழர்கள் ஒற்றுமை இயக்கத்திலிருந்து மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் சிவகங்கை சிவனேசன் பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பற்றி தான். மக்களை, நீங்கள் எல்லோரும் மறந்துட்டீங்க ஒரு விஷயத்த. முதல்ல பாரிஸ் பூக்கடையிலேருந்து தான் இருந்தால் பஸ் ஸ்டாண்டை இங்கே கோயம்பேடை எதையோ அழிச்சிட்டு தான் கோயம்பேடு பேருந்து நிலையம் கொண்டு வந்தாங்க. இப்போது எது கோயம்பேடு கொண்டு வந்தாங்கன்னா, அங்கே சுற்றி இருக்க பொருள் இடங்க எல்லாம் கொஞ்சம் விலைவாசி ஆகும், கொஞ்சம் டெவலப் ஆகுன்றதுக்காக தான் பண்ணுது. இப்போ அதே தான் இப்போ கிளாம்பாக்கத்தில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரேட்டாக ஆகணும் அப்படின்ட்டு மெயினாக என்ன சொன்னாங்க ரீசன்னா, காரணத்தை என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப டிராஃபிக் ஆகுது, கூட்ட நெரிசல் ஆகுது அப்படின்ட்டு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இப்பயும் போரூர் வழியாக தான் போகுது, மதுரவாயல் வழியாக பைபாஸ் வழியாக தான் போகுது. ஆனால் அங்கேயும் தான் கூட்ட நெரிசல் ஆகுது, ஆனால் ஐயா ஸ்டாலின் ஐயா சொல்லியிருந்தார், மாதாவரத்துலேருந்து பேருந்து நிலையம் இருக்குன்ட்டு. அங்கேயும் போய் பார்த்தாச்சு, எல்லா பஸ்ஸுலேயும் ஒன்றும் இல்லை, ஒரு 10 பஸ்ஸு சதவீதம் கூட இல்லைங்க. நீங்களே நினச்சி பாருங்கள், சென்னையில் ஒரு கிட்டத்தட்ட தென் மாவட்ட மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கே நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க. அது இல்லாமல் நம்ம கோயம்பேடை சுற்றி இந்த பக்கம் எல்லாத்துலேயும் சுற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திண்டிவனம் விழுப்புரங்காரங்க தான் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கும் நீங்கள் இந்த எந்த ஏற்பாடும் பண்ணலை. எல்லாருக்கும் நீங்கள் கிளாம்பாக்கத்துலேயே பேருந்து நிலையத்தை வச்சுருக்கீங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு மீண்டும் கோயம்பேடில் பேருந்து நிலையம் வேண்டும். இதை பற்றி யாருமே பேச மாட்டீங்க. தமிழர்கள் ஒற்றுமைக்கு மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கு எல்லா விஷயத்தையுமே. நீங்கள் இதை கொஞ்சம்
திருப்பியும் சொல்கிறேன், தயவு செய்து இனிமேவாச்சு யாருக்கு ஓட்டு போடணும்னு கொஞ்சம் யோசித்து ஓட்டு போடுங்க. திருப்பி நம்ம கஷ்டப்படணுமான்னு யோசிச்சுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.